அப்பொழுதுதான் எனக்கு கடவுளை பத்தி தோன்றிட்டு, இவங்கிட்ட சவால் விடக்கூடாது. சமயங்களில் ஹவுஸ் ஒரு ஹெல்த் கேட்பாரு, கொய்த்து ஓகேன்னு சொன்னா மறுநாள் ஏதாவது வந்துடும். அதுக்காக அவனையும் இழுத்துக்கணும். ஏதோ அவனுடைய புண்ணியத்துல இன்னைக்கு உடம்பு நல்லா இருக்கு என்று சொன்னா மறுநாள் கூட இருப்பான். கொய்த்து ஓகேன்னா உன் தைரியத்துமா இது, நாளை காட்டுறேன் பாரு, மறுநாள் காலையில டல்லா இருக்கும். அது துன்பங்கள் என்பவற்றிலே இருந்து விடுதலை பெற வேண்டும் என்று தவிக்கின்ற இல்லறவாசிகள் ஏராளம். மனுஷனுக்கு துன்பமே இல்லாதவன் என்று எவனும் கிடையாது. எல்லாருக்கும் துன்பம் உண்டு, எல்லாருக்கும் சோதனை உண்டு, எல்லாருக்கும் கஷ்டங்கள் உண்டு. ஒவ்வொருத்தருக்கும் ஒவ்வொரு விதமாக இருக்கும். ஒரு சாமியார் அரண்மனையினுடைய மாடி முற்றத்தின் கீழே இருந்த ஒரு திண்ணையிலே போய் படுத்தார். மேலே இருந்து ராஜா ராணியோடு உற்சாகமாக பேசிக் கொண்டிருந்த பள்ளி அறையில்.